அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நியூ ரேஷன் கார்டு, அதாவது புதிய குடும்ப அட்டையை நம்ம எப்படி ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். This video sponsor by SBO Private Limited Company. SBO School of Business Organisation in Tiruvannamalai district. The part time job வந்து 4 இயர்ஸ்க்கு மேலே நம்மளுடைய தமிழ்நாட்டில் ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மற்ற பார்ட் டைம் ஜாப் மாதிரி கிடையாது. ஓகேங்களா? இந்த பார்ட் டைம் ஜாப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணணுன்னா என்னோடய யூடியூப் சேனலில் டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து இந்த வெப்சைட்டோட லிங்க் கொடுத்துருக்கேன். ரிவ்யூ எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு தாராளமாக நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிய நம்பரை வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இதில் ஒர்க் பண்ணுறதுக்கு வந்து உங்களுக்கு வந்து சோசியல் மீடியா வந்து யூஸ் பண்ண தெரிஞ்சிருக்கணும். அதாவது Instagram, Facebook அந்த மாதிரி யூஸ் பண்ண தெரிஞ்சிருக்கணும். கண்டென்ட் இமேஜ் share பண்ணுற மாதிரி வரும். உங்களுக்கு வந்து ஆண்ட்ராய்டு மொபைல் யூஸ் பண்ண தெரிஞ்சிருக்கணும். இது மொபைல் பேஸ்டு இன்கம். ஸோ உங்களுக்கு வந்து இங்கிலீஷ் நாலேஜ் இருக்கணும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஹவுஸ் ஒய்ஃப் எல்லாருமே இதில் தாராளமாக ஒர்க் பண்ணலாம். ஒரு நாளைக்கு 50 ரூபாயிலிருந்து 500 வரைக்கும் தாராளமாக Earn பண்ணலாம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
அந்த கம்பெனியாச்சும் சொல்லு எங்க இருக்கு?